Islamic Wazifa Tamil channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியான் கப்ரில் அடக்கம் செய்யப்பட்டு அவனுடைய தோழர்கள் திரும்பி செல்லும்போது அவன் அவர்களின் செருப்பின் ஓசையை செவியேற்பான். அப்போது இரண்டு வானவர்கள் அவனிடம் வந்து அவனை எழுப்பி உட்கார வைத்து, இந்த மனிதரை பற்றி என்ன கருதி கொண்டிருந்தாய் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து கேட்பர். அவன் இறை நம்பிக்கையாளனாக இருந்தால், இவர் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார் என நான் சாட்சி கூறுகிறேன் என கூறுவான். அவனிடம், நீ கெட்டவனாய் இருந்திருந்தால் உனக்கு கிடைக்கவிருந்த நரகத்திலுள்ள உன்னுடைய இருப்பிடத்தை பார். நீ நல்லவனாக இருப்பதால் அல்லாஹ் அதை மாற்றி உனக்கு சொர்க்கத்தில் இருப்பிடத்தை ஏற்படுத்தியுள்ளான் என கூறப்படும். இரண்டையும் அவன் ஒரே நேரத்தில் பார்ப்பான். அவனுக்கு மண்ணறை விசாலமாக்கப்படும் என்றும் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இதன் அறிவிப்பாளரான கதாதா குறிப்பிடுகிறார். மேலும் அவன் நயவஞ்சகனாகவோ நிராகரிப்பவனாகவோ இருந்தால், இந்த மனிதர் விஷயத்தில் நீ என்ன கருதி கொண்டிருந்தாய் என அவனிடம் கேட்கப்படும் போது, எனக்கொன்றும் தெரியாது, மக்கள் சொல்லிக் கொண்டிருந்ததையே நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என கூறுவான். உடனே நீ அறிந்திருக்கவும் இல்லை, குரானை ஓதி விளங்கியதும் இல்லை என்று கூறப்படும். மேலும் இரும்பு சுத்திகளால் அவன் கடுமையாக அடிக்கப்படுவான். அப்போது அவனை அடுத்திருக்கும் மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற அனைத்துமே செவியுறும் அளவுக்கு அவன் அலறுவான். அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் புகாரி. மற்றொரு ஹதீஸில், உங்களில் ஒருவர் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டால் அவரிடம் கரு நிறமான நீல நிற கண்களுடைய இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவர்கள் முன்கர் என்றும் நக்கீர் என்றும் சொல்லப்படுவார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவனிடத்தில், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்பார்கள். அவன் மூமினாக இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறு கூறுவாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனுடைய கப்ரு 70 முழங்கள் விசாலமாக்கப்படும். பின்னர் அந்த கப்ரு ஒளியேற்றப்பட்டு பிரகாசமாக்கப்படும். அவனை நோக்கி, நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அவனோ அவர்களை நோக்கி, என்னுடைய குடும்பத்திடம் நான் சென்று எனக்கு கிடைத்துள்ள இந்நற்பாக்கியத்தை அறிவித்து விட்டு வர என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள், மிக விருப்பத்துக்குரிய ஒருவரை அன்றி வேறெவரும் எழுப்பாதளவுள்ள மணமகனின் உறக்கமாக நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அன்று முதல் மறுமை நாள் வரை அவன் உறங்கிக் கொண்டே இருப்பான். முனாஃபிக் ஒருவனிடம் கேள்வி கேட்கப்படும் போது, மக்கள் ஏதேதோ சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது எதுவும் எனக்கு தெரியாது என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறே பதிலளிப்பாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்து வைத்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனை நெருக்குமாறு பூமிக்கு உத்தரவிடப்படும். அவனுடைய வலது இடது விலா எலும்புகள் ஒன்றோடொன்று பின்னிக் கொள்ளுமளவு அவனை நெருக்கும். அவனை அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புகின்ற நாள் வரை அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் திர்மிதி.